தமிழ் ஆர்விஜி நண்பர்களுக்கு வணக்கம் நம்முடைய சேனலில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள் இடங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய வெளியிட்டுருக்கோம் வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விவசாய நிலம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது மொத்தம் நாலு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது இந்த விவசாய நிலத்தில் காப்பி செடி மிளகு மரம் அவகோடாமரம் மரம் சவுக்க மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் இருக்கிறது தோட்டத்தைச் சுற்றிலும் தோட்டத்தின் பாதுகாப்பிற்காக வேலி அமைக்கப்பட்டுள்ளது மின்சார வசதி உள்ள நிலம் வேலையாட்கள் தங்குவதற்கு வீடு ஒன்று இருக்கிறது கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ள நிலம் தண்ணீர் வசதி உள்ள நிலம் ஓடை தண்ணீர் செல்கிறது நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய நிறைவான வருமானம் வரக்கூடிய அருமையான இந்த நாலு ஏக்கர் விவசாய நிலம் ஒரு ஏக்கர் இருபத்தி ஆறு லட்சம் மட்டுமே இந்த நிலம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி